ஒரு வாயினும் வேணாம்.
ரோடு போறது செட் ஆகுது தனித்தனிக்கு.
Hello hello Nishanth.
இன்னும் ஒரு ஆள் கூட லைவ்ல வரல. ஐயோ, ஹாய் ஹாய் ஹாய். என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
போடுறதே நான்.
நீதானா? ஆடா பாவி, பக்கத்துல உட்காந்து ஸ்டார்ட் பண்றாயா அவன்? ஆடு பக்கத்துல உட்காந்து ஸ்டார்ட் பண்ண அதானே பார்த்தேன். திடீர்னு எப்பறம் அவன் வந்து ஆய் டக்குனு அனுப்புறான்னு பாக்குறேன்.
ஹாய்.
அந்த ஐடி யாரு அது?
நான் தான் போட்டா.
பேரு அவன் வந்து மாதிரி போட்டா.
நிஷாந்த் பாரு.
அதான் நிஷாந்த் நிஷாந்த்னு ஒருத்தன். அந்த ஐடி அந்த செல்லு தான் ஐடி தெரியும். அவன் பேரு வாங்கடா. அவன் பேரும் வேணாம். ரெண்டு பேர்யா? ரெண்டு பேர் லைவ் பார்க்குறாங்க. உன் முகத்தை வச்சுன்னா நீ லைவ் போடனா நீ அப்படியே வியூஸ் எகும். ஆ, முகத்தை காட்டுறேன் கொஞ்சம். உன் மெசேஜ் வந்து தெரியுமா வீடியோதா? ஆ, மெசேஜ் வந்து தெரியுமா? கந்தன் டெய்லர்னு யூடியூப் லைவ் போடுறேன்னு கேட்குறாங்க உன்னை. அன்னைக்கு வீடியோ போட்டது. சானா அது நச நசா சார் வாங்க, முகத்தை காட்டுங்க வாங்க. இவன் சும்மா இருக்க மாட்டான், அடிச்சு தள்ளுறான் பாரு அவன். சார் வாங்க சார், முகத்தை காட்டுங்க வாங்க.
அது
<laughs> Happy morning bro. Sorry, sorry, my call song telling songs download call you so much for life. Life. ஏய், தமிழ் அடமுங்கடா. இங்கிலீஷே அனுப்புறானுங்க. நிஷாந்த் சாடி ஆயா ஜெகதீஷ் நசிக்கிடுவான். அரை அரை பக்கமாக அனுப்புறான். இங்கிலீஷ் படிக்க தெரியாதா? படிக்க தெரியாதடா, தமிழ் தான்டா படிக்க தெரியும்.
வீடியோ யார் எடுத்துக்கிட்டா?
முடிஞ்சா தமிழ், முடிஞ்சா தமிழா? என்னடா முடிஞ்சா தமிழ்? இன்னும் புரியலையா? அண்ணா, உங்க ரைஸ் மில்ல மிளகாத்தூள் அரைக்க எத்தனை எத்தனை கிலோ ஆகுமா? இங்க வரியாவா? அண்ணா, உங்க ரைஸ் மில்ல மிளகாத்தூள் அரைக்க எத்தனை கிலோ ஆகுமா? எவ்வளோ விலைன்னு யாராடா, எத்தனை கிலோ எழுதி வச்சுக்கிறாயா? இவங்கெல்லாம் என்ன தமிழ் படிச்சு என்னத்த வரப்போகுதுன்னு தெரியாது. ஏய் நிஷாந்த், நீ எல்லாம் 12வது பாஸ் ஆக மாட்டடா. நீ சித்தாள் வேலைக்கு தான் போகணும். நீ மிளகாத்தூள் அரைக்க எவ்வளோ விலைன்னு ஏல, எத்தனை கிலோ ஆகும்னு நினைக்கிறான். ஆ? ஓ, நீங்க எல்ஐசி பாஸா? ஓ, நீங்க எல்ஐசி பாஸ். டேய், நான் எட்டாவது ஒன்பதாவது தான்டா படிச்சுக்கிறேன். எவன்டா அவன் எல்ஐசி? அவன் என்னென்ன கேட்க தெரியாம கேட்டுக்கிறான்யா. ஃப்ரீ ஃபயர் ப்ளே இந்த இரு, இன்னொரு 5 நிமிஷத்தில் ப்ளே பண்ணலாம். பக்கத்து வீட்ல இருந்து என்னால் வேலை பண்ணுறது மெசேஜ் பண்ணுது.